தாய்களா இங்க வாங்க. இந்தியாவிலேயே அதிகமா பெண்கள் வேலைக்கு போற மாநிலம் நம்ம தமிழ்நாடுன்னு நம்ம முதல்வர் ஐயா சொன்னாவல்ல, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிய தாய் குடங்களே சொல்லுங்க தாய்மார்களே அப்படின்னு கேட்டோம். நம்ம தாய்கள்லாம் எப்படி பதில் சொல்லுதாங்கன்னு பாருங்க.
இப்போ வந்து பெண்களுக்கு வந்து எல்லாத்துலேயுமே சம உரிமை உண்டு. அந்த காலத்தில் நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே வெளியிலே வரக்கூடாது, ஸ்கூல் படிப்பு கூட படிக்கல. இப்போ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து ஆண்களுக்கு நிகராக ஏரோப்ளேன் ஓட்டுறாங்க, அரசியல் ஆகட்டும் எதுலையாகட்டும் பெண்கள் இல்லாமல் seventy percent seventy five percent பெண்கள் தான் எல்லாமே இருக்காங்க. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆண்கள் தான் இருக்கிறாங்க. பெண்கள் வந்து ஒரு பொறுப்பை கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லாவே ரீச் பண்ணுவாங்க, எல்லாமே நல்லா பண்ணுவாங்க. இன்னைக்கு பெண்கள் வந்து நாட்டின் கண்கள்னு சொன்னாங்க, அது கரெக்டாக தான் இருக்கும். நைன்டி நைன் பர்சன்ட் கரெக்டாக இருக்கும்.
இப்போ இருக்க ஜென்ரேஷனில் ரெண்டு பேருமே ஒர்க் போனால் தான் பாசிபிள். ஏன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சேர்ந்து சம்பாதிச்சாதான் சை சில்ட்ரன்ஸை பார்த்துக்க முடியும், ஃப்யூச்சரும் கொஞ்சம் டெவலப் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அதனால உமன்ஸ் எல்லாருமே ஒர்க் போகிறது எனக்கு தெரிஞ்சு ரொம்பவே பெஸ்ட்.
இது எப்படி வரவேற்கத்தக்கதா, எப்படி நினைக்கிறீங்க?
இல்லை, வரவேற்கத்தக்கது தான் சார்.
நம்ம வந்து பொம்பளைங்கள்லாம் வேலைக்கு போகிறதுனால தான் ஃபேமிலியை வந்து ஈஸியாக மூவ் பண்ண முடியுது. எந்த ஒரு எக்ஸ்பென்ஸ்னாலும் யோசித்து நம்ம இன்னொருத்தவங்கள டிபெண்ட் பண்ணி இல்லாமல் நாமளே செஞ்சுக்க முடியுது. குழந்தைங்களுக்கு எது தேவைன்னாலும் நம்ம வாங்கி கொடுத்துக்கிற முடியுது. பிள்ளைங்கள ஒரு நல்ல ஒரு சொசைட்டியில் நல்லபடியாக கொண்டு போகிறதுக்கு ரெண்டு பேரும் வேலைக்கு போனால் திருப்தியாக நல்லா சந்தோஷமாக நிம்மதியாக நல்லபடியாக வாழலாம்.
பெண்கள் வேலைக்கு போகிறது ரொம்ப நல்லது தான். ஏன்னா அவங்கவுங்க அவங்க முன்னேறது மட்டும் இல்லை, குடும்பத்தோட கஷ்டம் சூழ்நிலைகள் தெரிஞ்சு அவங்க தங்களோட பிள்ளைகளுக்காக குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் சம்பாதிக்கிறாங்க. அதனால் அவங்க மட்டும் இல்லை, அவங்களோட பொருளாதார நிலையும் உயருது, தன்னோட குடும்பத்தையும் நல்ல நிலைமைக்கு கொண்டு வர்றாங்க. அதனால் பெண்கள் வேலைக்கு போகிறது நல்ல ஒரு முன்னேற்றம் தான்.
ஜென்ஸை நம்பி வாழாமல் எங்களுக்குன்னு சொந்த செலவுகளுக்கு எல்லாமே யூஸ் ஆகுது. அதனால நாங்கள் வேலைக்கு போகிறது ரொம்ப நல்லதாக இருக்குது. இந்தியாவிலே இந்தியா முழுவதும் தான் இதே பெண்கள் இப்படி நிறையா வேலைக்கு போகிறது நல்லது தான். ஒவ்வொரு பெண்களுக்கும் தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு பாதுகாப்பும் கூட.
நல்ல மாற்றம் தான். நான் கூட வேலைக்கு தான் போகிறேன். நான் பத் இருபது வருஷமாக வேலைக்கு வீட்டிலேயே தான் இருப்பேன். இப்போ ஒரு வருஷமாக வேலைக்கு போயிட்டு தான் இருக்கேன். எங்கள் வீட்டில் சம்மதிச்சு இப்போ போகிறோம். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே இடத்துல பார்க்குறோம். நல்ல மாற்றம் தான். குடும் ஆ எங்கள் குடும்ப சூழ்நிலைக்கெல்லாம் கொஞ்சம் உதவியாக இருக்குது நான் வேலைக்கு போகிறது.
பெண்கள் வேலை பார்த்தா தான் நாடு முன்னேறும். அது புள்ள பொம்பளை பிள்ளைக்கு தான் குடும்பம் கஷ்டம் நஷ்டம் எல்லாமே தெரியும். இப்போ ஆணும் பொண்ணும் ஒன்று தான், ஆண் வேறு பொண்ணு வேறு கிடையாது. எல்லாரும் வேலைக்கு போனால் குடும்பம் நல்லாயிருக்கும், பிள்ளை குட்டியை நல்லா வளர்க்கலாம், ஈஸியாக வளர்க்கலாம், அவ்வளோதான்.
பெண்கள் வேலைக்கு போனால் தாங்க குடும்பத்தையும் பார்த்துக்க முடியும். ஆண்கள் ஒவ்வொரு வீட்டில் போகிறாங்க போகல அதை ப எதிர்பார்த்துட்டு இருக்க முடியாது. பெண்கள் போயிட்டால் அனைத்து வேலைகளையும் எல்லா செலவுகளையுமே பார்த்துக்கலாம்.
ஆம்பளைங்களை எதிர்பார்த்துட்டு இருக்க வேண்டியது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். பெண்கள் போனால் தான் பரவாயில்ல. போகாத வீட்டில் கேட்டிங்கன்னா எதிர்பார்ப்புகள் அவங்களே எல்லா செலவுக்கும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கணும். இதுனா நம்ம செலவுகளை நாம்ளே பார்த்துக்கலாம். பிள்ளைங்க செலவுகளாகட்டும், எல்லா செலவுகளையாகட்டும்.
இப்போ மற்ற மாநிலத்தை விட நம்ம மாநிலத்தில் தான் அதிகமாக போகிறாங்க.
நம்ம மாநிலத்தில் அதிகம் போகிறாங்க.
அது எதுக்கு காரணம்னு பார்க்குறீங்க?
அதுக்கு காரணம் வீட்டில் போகலாம், போனால் தான் நம்ம குடும்பம் முன்னேறும்னு எதிர்பார்க்குறாங்க. அதனால் ஃப்ரீடமாக நம்பிக்கையோடு அனுப்புகிறாங்க நம்ம நாட்டில். அந்த நாட்டில் நம்பிக்கை இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
தமிழ்நாட்டில் நிறையா எல்லாம் நிறையா படிச்சிருக்காங்க. சுதந்திரமாக எல்லாம் எல்லா இடத்துக்கும் போகிறாங்க. நல்லா வேலைக்கு போகிறாங்க. வேலைக்கு போகிறது எங்களோட உரிமை.
தமிழ்நாட்டில் வந்து நிறையா படிச்சிருக்காங்க, நிறையா விழிப்புணர்வு இருக்குது. இங்கே ஆண் பெண் சமம் அப்படின்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கும் நம்ம வேலைக்கு போகணும் அப்படின்னாலும் படிக்கணுன்னாலும் நம்ம எடுத்து சொல்லி புரிய வச்சு பண்ண முடியும். இது வந்து மற்ற மாநிலத்தில் கம்மியாக இருக்கிறதுனால தமிழ்நாட்டு பெண்களை பார்த்து மற்ற மாநில பெண்களும் அவங்க வீட்டில் வந்து இது என்னோடய உரிமை, நான் படிக்கணும், நான் வேலைக்கு போகணும், நானும் சொந்த காலில் நிற்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கற்றுக்கணும், கேட்கணும். இதனால் தமிழ்நாட்டோட பொருளாதாரம் எப்படி உயர்ந்திருக்கோ அதே மாதிரி மற்ற மாநிலமும் பொருளாதாரத்துலேயும் படிப்புலேயும் உயரும்.
இது ரொம்பவே நல்ல விஷயம். ஏன்னா பெண்களுக்கான விழிப்புணர்வு, அதுவும் இல்லாமல் அரசு நிறைய திட்டங்கள்லாம் கொண்டு வந்ததுனால அதெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி பெண்கள் அவங்கள அவங்க தைரியமாக வெளியே வர்றதுக்கு பயப்படாதவும் ஒரு நல்ல பெனிஃபிட்டாகவும் இது வந்து பார்க்கப்படுது. அது தமிழ்நாட்டில் எல்லாருமே வேலைக்கு போகிறாங்க. படித்தவங்க, படிக்காதவங்க எல்லாருமே வேலைக்கு போகிறாங்க. ஸோ இது வந்து வரவேற்க வேண்டிய ஒன்று தான்.
பெண்களை பற்றி சொல்லும் போதும் பெண் புத்தி பெண் புத்தினாங்க, அடுப்பூதும் பெண்ணுக்கு படிப்பதற்கு, இந்த மாதிரியான பிற்போக்குத்தனமான வார்த்தைகள் மட்டும்தான் பெண்களை பற்றி இருந்துச்சு. ஆனால் இப்போது விமான ஓட்டியில இருந்து பேங்க் ஆஃபீஸர் வரை பெண்களோட பங்கு வந்து அதிகமாக இருக்குது. குறிப்பாக ஸ்போர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா பெண்களை அவ்வளவா அனுப்ப மாட்டாங்க. அதுவும் முஸ்லீம் கேர்ள்ஸ் எல்லாம் பத்தொம்போது வயதுக்கு பின்ன பின்னாடி கல்யாணம் பண்ணி கொடுக்குற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அந்த காலகட்ட நிலையோட இந்த காலகட்ட நிலை வந்து முற்றிலும் மாறுபட்டதாக இருக்குது. நாங்களாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்த ஒர்க் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக பெண்களோட எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்குது தவிர ஆண்களோட எண்ணிக்கை ரொம்ப கம்மியாயிட்டு. ஸோ அந்த காலத்தில் இந்த மாதிரி பெண் புத்தி பெண் புத்தி அடுப்பூதும் பெண் ப படிப்பதற்கு இதெல்லாம் வந்து பழையது, அதெல்லாம் தூக்கி குப்பையில போட்டு பெண்களையும் முன்னிலை முன்னிலை படுத்தி அவங்களுக்கும் முன்னுரிமை தரணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
இப்போ நம்ம பெண்களுக்கு வந்து நிறைய ஃபெசிலிட்டிஸ் இங்கே வந்து கொடுக்குறாங்க. முன்னாடிலாம் தமிழ்நாட்டில் வந்து அவ்வளோவா கேர்ள்ஸை வந்து என்கரேஜ் பண்ண மாட்டாங்க. சீக்கிரமே சைல்டு மேரேஜ் பண்ணி வச்சு அவங்களோட லைஃப் அவ்வளோதான் முடிஞ்சுது அப்படின்னு இருக்கு. இப்போ நம்ம வந்து எவ்வளவோ போராடிட்டு இருக்கோம். போராடி இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் இருக்கிறோன்னா அதுக்கு இப்போ உள்ள ஜெனரேஷன் வந்து கவர்மெண்ட் ரொம்ப சப்போர்ட் பண்ணுது. அதுக்கு நாங்களும் அவங்களுக்கு இது பண்ணிட்டு தான் வரோம். இப்போது நாங்கள் எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டோம். பாய்ஸை விட கேர்ள்ஸ் வந்து எல்லா இடத்துலையுமே ஃபஸ்ட்டாக இருக்காங்க. படிப்பாக இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், ஒரு வேலையில் உள்ள ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கணும், எல்லாமே அவங்களுக்கு ஃபஸ்ட் பிளேஸ் எங்களுக்கும் கொடுக்குறாங்க. இப்போ வந்து சம உரிமையாக பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு எல்லாமே இருக்குது.
இப்போ வந்து அதிகமாகவே கேர்ள்ஸு படிக்கிறாங்க, எல்லாருமே ஸ்போர்ட்ஸு அதிகமாகவே பெண்கள் வந்து வேலைக்கு போகிறது. இப்போ எல்லாமே ஓரளவுக்கு தமிழ்நாடு வந்து முன்னேறிட்டு தான் வருது கேர்ள்ஸை பொறுத்த வரைக்கும். இப்போ பாய்ஸ் கூட இப்போ எங்கள் கிளாஸ்லாம் பார்த்தீங்கன்னா பாய்ஸ் ஸ்ட்ரென்த்து கூட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, கேர்ள்ஸ் ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கு. ஆனால் இப்போது கேர்ள்ஸ் வந்து எதுக்குமே பயப்படாமல் இப்போ வந்து முன்னாடி வந்து எதுக்குனாலும் வந்து நிற்கிறாங்க. ஸோ அதனால் இது வந்து கேர்ள்ஸ்க்கு வந்து நல்ல ஒரு முன்னேற்றமாக தான் இருக்குது.
அதாவது வந்து இந்த பெண்களை பொறுத்த பெண்கள் வந்து நிறைய இடத்துல ஈடுபாடாக இருக்கிறது வந்து நம்மளோட வளர்ச்சியை வந்து அதிக அதிகப்படுத்துது. இன்னும் வந்து நிறைய பெண்கள் வந்து முன்னேறி இதெல்லாம் பார்த்து இன்னும் நிறைய பேர் வரணும். எங்கள் அக்கா, என் தங்கச்சி எல்லாரும் வந்து இதே மாதிரி பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு உங்க எல்லாரையும் கேட்டுக்கிறேன். Thank you.
இப்போ வந்து ஆண்களை விட பெண்கள் அதிகமாக வேலைக்கு போகிறாங்கன்றது வந்து ரொம்ப வரவேற்கத்தக்கதாக இருக்குது. ஏன்னா அந்த காலத்தில் வந்து பெண்களை வீட்டிலே பூட்டி வைப்போம் என்ற காலம் இருந்து இப்போ பெண்களை நம்பி ஆண்கள் வாழ்வதும் சமுதாயத்தில் வந்து அவங்க ஒரு முதலிடத்துல இருக்கிறதும் பற்றி நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். இதை வந்து நாங்கள் எல்லாரும் சேர்ந்து வரவேற்கிறோம்.
பெண்கள் சுதந்திரமா இருக்கிறது இப்போ தான் இருக்காங்க தமிழ்நாட்டில். அவங்கவுங்க வேலைக்கு போகிறாங்க, அதனால ஃப்ரீயாக இருக்காங்க. ஃபர்ஸ்ட்லாம் வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க. இப்போ அவங்க வேலைக்கு போகிறதுனால தான் அவங்களோட தனிப்பட்ட விஷயத்தையும் பார்த்துக்கிறாங்க, தைரியமாக இருக்காங்க. ஃபர்ஸ்ட்டுலாம் வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க. இப்போ அவங்க சுதந்திரத்தை பார்த்துக்கிறாங்க, அவங்களுக்கான இதை தைரியத்தை கொண்டு வந்துக்கிறாங்க.
தமிழ்நாட்டில் வந்து அவங்கவுங்க சுயமாக பெண்கள் வந்து வேலைக்கு போகிறது ரொம்ப வரவேற்கத்தக்கது. நம்ம காலில் நம்ம நின்று யாரையும் நம்பாமல் நம்ம உழைச்சி சாப்பிட்ணுன்னு நினைக்கிறேன், வரவேற்கிறேன்.
தமிழ்நாடு வந்து இன்றைய இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் ஒரு கணக்கெடுத்தோம்னா அதிகமான பெண்கள் வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு சிறந்த மாநிலமாக இன்று அறியப்படுகிறது. இது ஏன் அப்படின்னா இங்கே பாதுகாப்பு என்பது இங்கே இருக்கு என்பது இது ஒரு முக்கியமான காரணம். அதே போல பெரியார் விதைத்து சென்ற அந்த சமூக நீதி கொள்கை என்பது இந்த மண்ணில இந்த மக்களால் போற்றப்படுகிறது. இந்த போ அந்த போற்றப்படக்கூடிய அந்த சமூக நீதி கொள்கை அனைவரும் சமம் என்ற அந்த ஒரு கொள்கையில இந்த மக்கள் எல்லாம், அந்த பெண்கள் எல்லாமே இன்று சுதந்திரமாக வேலைக்கு செல்லக்கூடிய அந்த வாய்ப்பினை இந்த பெரியாருடைய மண் தான் பெற்றுக் கொண்டிருக்குது. அந்த சமூக நீதி கொள்கையினால தான் இன்று அதிகமான இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் சிறந்த ஒரு மாநிலம், எல்லா வகையிலும் கல்வியாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் சிறந்தக்கூடிய இந்த மாநிலம் இப்பொழுது பெண்களுக்கும் முழு சுதந்திரம் கிடைக்கக்கூடிய வகையில பாதுகாப்பான மாநிலமாக இருக்கு என்பதை மாற்று கருத்தே இல்லை. இது பெரியார் மண், இது இன்னும் சமூக நீதிகளை விதைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மண் என்பதில் இன்னும் நாங்கள் பெருமைப்பட்டுக் கொள்கின்றோம்.
இப்போ தமிழ்நாட்டிலன்னு இல்லை, பொதுவாகவே வந்து பெண்கள் வேலைக்கு போகிறோங்கிறது நல்ல விஷயந்தான். ஏன்னா அவங்க வீட்டில் இருக்கிறதே வந்து அவங்க ஒரு அடிமை மாதிரி இது பண்ணிட்டு முன்னாடியே பேசிட்டு இருக்காங்க. இப்போ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. அவங்க வேலைக்கு போகிறது காமனாக வந்து ஆண் பெண் ரெண்டு பேரும் சேம் தான். அவங்களும் வேலைக்கு போகலாம், இவங்களும் வேலைக்கு போகலாம். அது நல்ல விஷயம் தான். இந்த விஷயத்துக்கு வந்து யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறது தப்பான விஷயம்.